ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் சென்னை எம்பெருமாள் கோயில் பற்றி எம்பெருமாள் திருக்கோல காட்சியை கண்ணார கண்டு மன மகிழ்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது பக்தி பாடல் பாடுவதே தூரங்கடு Muthu Asary அவர்கள். தவறிருந்தால் மன்னிக்கவும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பான், இசை பூங்குயிலின் தேன் குரலில் இனிப்பான். அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பான், இசை பூங்குயிலின் தேன் குரலில் இனிப்பான். குளிர் மேகமென தாகத்தனையே தணிப்பான், தளிர் கொடி விளையும் கண்களிலே இனிப்பான். குளிர் மேகமென தாகத்தினை தணிப்பான், தளிர் கொடி விளையும் கண்களிலே இனிப்பான். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கின்றான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே வாழ் கொள்கிறான். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம். பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. தன் வியர்வினிலும் உழைப்பினிலும் வாழ்வை கண்டு தொழிற்புரிந்து வளர்க்கும் ஏழை. தன் வியர்வினிலும் உழைப்பினிலும் வாழ்வை கண்டு தொழில் புரிந்து உயிர்க்கும் வளர்க்கும். அவன் இதழ் மலரும் சிரிப்பொலியை கண்டேன், அவன் இதழ் மலரும் சிரிப்பொலியை கேட்டேன். அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன், அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கின்றான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே. ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம்.